அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இந்திய வரலாற்றின் ஒரு இருண்ட மதியம். தேசப்பிதா மகாத்மா காந்தி பிறந்த அதே நாளில் தேசத்தின் தவப்புதல்வன் ஒருவன் தனது இறுதி மூச்சை நிறுத்தினான். அவர் சாதாரண மனிதர் அல்ல. இந்திய பேரரசின் இரண்டு பிரதமர்களை தன் விரல் அசைவில் உருவாக்கியவர். Nehru வுக்கு பிறகு யார் என்ற கேள்வி எழுந்தபோது உலகமே இவரைத்தான் உற்று நோக்கிற்று. Kingmaker என்று அகில உலக ஊடகங்களும் இவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடின. ஆனால் அந்த அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்த மனிதர் இறந்தபோது அவர் சட்டை பையில் இருந்த பணம் எவ்வளவு தெரியுமா? வெறும் நூற்று முப்பது ரூபாய்கள். வங்கி இருப்பு பூஜ்ஜியம். சொந்த வீடு இல்லை.
Thank you, Grandpa.
நிலம் இல்லை. ஒன்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவர். நினைத்திருந்தால் ஒரு கையெழுத்தில் கோடிகளை குவித்திருக்கலாம். ஆனால் கடைசி வரை வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து வாடகை வீட்டிலேயே மறைந்த ஒரு துறவியின் கதை இது. அதிகாரம் மனிதர்களை ஊழல்படுத்தும் என்பார்கள். ஆனால் அந்த அதிகாரத்தையே தன் காலடியில் போட்டு மிதித்தவர் அவர். படிக்காதவர் என்று பரிகசிக்கப்பட்டவர் எப்படி கல்விக்கண் திறந்த கடவுளானார்?
Public pesticides
விருதுநகரின் புழுதி படிந்த தெருக்களில் தொடங்கிய பயணம் எப்படி டெல்லியின் செங்கோட்டை வரை எதிரொலித்தது? இது ஒரு தனி மனிதனின் வரலாறு மட்டுமல்ல, நவீன தமிழ்நாட்டின் வரலாறு. வாருங்கள், காலச்சக்கரத்தை பின்னோக்கி சுழற்றுவோம். இடம் Virudhunagar. காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து மூன்று. அப்போது அது விருதுப்பட்டி என்று அழைக்கப்பட்டது. வானம் பார்த்த பூமி, குடிக்க தண்ணீர் கிடைப்பதே குதிரை கொம்பு. அந்த வறண்ட மண்ணில்தான் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. தேதி ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து மூன்று. பெற்றோர் அந்த குழந்தைக்கு தங்கள் குலதெய்வமான காமாட்சி அம்மனின் பெயரை சூட்டினார்கள், காமாட்சி.
Oh my so
தாயார் சிவகாமிக்கு தன் மகன் மீது கொள்ளை பிரியம். காமாட்சி என்று கூப்பிட மனமில்லாமல் செல்லமாக ராஜா, என் ராஜா என்று அழைத்தார். அந்த ராஜா என்ற பெயர்தான் பின்னாளில் Kamarajar என்று நிலைத்தது. சிறுவன் ராஜாவுக்கு படிப்பு நன்றாகவே வந்தது. திண்ணை பள்ளிக்கூடம் தாண்டி சத்திரிய வித்யாசாலா பள்ளியில் சேர்ந்தார். எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்று அந்த குடும்பம் நம்பியது. ஆனால் விதி வேறு திட்டம் தீட்டியிருந்தது. ராஜாவுக்கு வயது ஆறு. திடீரென ஒரு பேரிடி விழுந்தது. தந்தை குமாரசாமி நாடார் மாரடைப்பால் காலமானார். குடும்பத்தின் ஆணிவேர் சாய்ந்தது. வருமானம் நின்றது.
This is
Sivakami அம்மாள் தன் இரண்டு குழந்தைகளையும் காப்பாற்ற திணறினார்.
very
நகைகளை விற்றார். கையிலிருந்த சேமிப்பு கரைந்தது. வறுமை, கொடிய வறுமை அந்த சிறுவனின் புத்தகப் பையை பறித்தது. ஆறாம் வகுப்போடு பள்ளி படிப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. பள்ளிக்கு செல்ல வேண்டிய அந்த பிஞ்சு கால்கள் தாய்மாமன் கருப்பையா நாடாரின் துணிக்கடைக்கு வேலைக்கு சென்றன. பள்ளி மணியோசை அவருக்கு ஓய்ந்தது. ஆனால் தேசத்தின் விடுதலைக்கான மணியோசை அவருக்குள் ஒலிக்கத் தொடங்கியது.
துணிக்கடை, அதுதான் காமராஜரின் புதிய பள்ளிக்கூடமானது. ஆனால் அவர் துணி வியாபாரத்தில் கவனம் செலுத்தவில்லை. கடைக்கு வரும் மக்கள் பேசும் அரசியல் விவாதங்கள் அவரை ஈர்த்தன.
அப்போதுதான் அந்த செய்தி வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பஞ்சாபில் ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்தில் ஆங்கிலேய அதிகாரி ஜெனரல் டயர் அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினான். நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த இரத்த சரித்திரம் விருதுநகரில் இருந்த பதினாறு வயது காமராஜரின் இரத்தத்தை கொதிக்க வைத்தது.
No, we can't. This is all my
என் நாட்டை ஆள இவன் யார் என்ற கேள்வி அவருக்குள் தீயாய் எரியத் தொடங்கியது. அப்போது விருதுநகருக்கு காங்கிரஸ் தலைவர்கள் டாக்டர் வரதராஜுலு நாயுடுவும் ஜார்ஜ் ஜோசப்பும் வந்திருந்தார்கள். அவர்களின் அனல் பறக்கும் பேச்சு காமராஜரை காந்தம் போல இழுத்தது. வீட்டில் எதிர்ப்பு இருந்தது. அரசியல் நமக்கு வேண்டாம், கடையை பார் என்று உறவினர்கள் கண்டித்தார்கள். ஆனால் தேசத்தின் அழைப்பு அவருக்கு பெரிதாக தெரிந்தது. காங்கிரஸ் இயக்கத்தில் சாதாரண தொண்டனாக தன்னை இணைத்துக் கொண்டார். கொடி பிடிப்பது, துண்டு பிரசுரம் விநியோகிப்பது, மேடை போடுவது, எந்த வேலையையும் அவர் அற்பமாக கருதவில்லை.
Brothers, sisters, our movement needs your voice. We build our future with our own hands. No border will light our path.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று மதுரை. மகாத்மா காந்தி வந்திருந்தார். அந்த மெலிந்த தேகம், அந்த எளிய தோற்றம் காமராஜரை முழுவதுமாக ஆட்கொண்டது.
I can't believe he's gone.
அன்றிலிருந்து தன் வாழ்நாள் முழுவதும் கதராடையை மட்டுமே அணிவது என்று உறுதிமொழி எடுத்தார்.
Stay strong. Thank you for being here.
அன்று முதல் Kamarajar வெறும் காங்கிரஸ்காரர் அல்ல, ஒரு காந்தியவாதி. சைமன் கமிஷன் எதிர்ப்பு போராட்டக்களம் சூடுபிடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழில் வாள் ஏந்திய சைமன் கமிஷனுக்கு எதிராக கருப்பு கொடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் ராஜாஜி தலைமையில் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் Kamarajar முன்னின்று நடத்தினார். போலீஸ் தடியடி, அடக்குமுறை எதற்கும் அவர் அஞ்சவில்லை. விளைவு கைது. அலிப்பூர் சிறைச்சாலை. அதுதான் அவரது முதல் சிறை அனுபவம். ஒரு அரசியல் கைதியாக உள்ளே நுழைந்தார். ஆனால் அங்கேதான் அவரது உண்மையான அரசியல் கல்வி தொடங்கியது. சிறைச்சாலை அவருக்கு தண்டனை இடமாக இருக்கவில்லை, அது ஒரு பல்கலைக்கழகமாக இருந்தது. வெளியே படிக்காத பள்ளிக்கூட பாடங்களை சிறைக்குள்ளே படித்தார். ஆங்கிலம் கற்றுக்கொண்டார். உலக வரலாறு, அரசியல் தத்துவங்கள், நிர்வாகம் என அனைத்தையும் சக கைதிகளிடம் கேட்டு தெரிந்து கொண்டார்.
We have to act now. The risks are too great.
பின்னாளில் I A S அதிகாரிகள் வியக்கும் அளவுக்கு அவர் நிர்வாக திறமை பெற்றதற்கு காரணம் இந்த சிறைச்சாலை வாசிப்புத்தான்.
He's right.
ஒன்று இரண்டு அல்ல, கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் தன் இளமையின் வசந்த காலத்தை அவர் சிறைச்சாலையின் இருண்ட சுவர்களுக்குள்ளேயே தொலைத்தார்.
In the nineteen thirties, Alipore Central Jail confined political prisoners.
Alipur, Vellore, Amaravathi என சிறைகள் மாறின. ஆனால் சுதந்திர தாகம் மட்டும் மாறவில்லை. திருமணம் செய்து கொள்ளுமாறு தாய் வற்புறுத்திய போது, என் சிறை செல்லும் எனக்கு எதற்கு செந்தாமரை, என் தேசம்தான் என் குடும்பம் என்று கூறி திருமண வாழ்வையே துறந்தார். இது தியாகமல்ல, தவம். அரசியலில் நட்பு என்பது தண்ணீரில் எழுதப்பட்ட எழுத்து என்பார்கள். ஆனால் காமராஜரின் வாழ்க்கையில் அது கல்லில் செதுக்கிய காவியம். அவருக்கு ஒரு குரு கிடைத்தார், தீரர் Sathyamoorthy. இருவரும் இரு துருவங்கள். Sathyamoorthy பேச்சில் வல்லவர், கூட்டத்தை மெய்மறக்க வைப்பவர். காமராஜரோ அதிகம் பேசாதவர், ஆனால் செயலில் சூரர். என் கண் Kamarajar என்று Sathyamoorthy யே உருகி சொன்னார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் தமிழ்நாடு Congress committee தலைவர் தேர்தல் வந்தது.
In nineteen forty, Tamil Nadu Congress Committee election saw S.
Kamarajar நினைத்திருந்தால் அப்போதே தலைவராகி இருக்கலாம். ஆனால் தன் குரு Sathyamoorthy யை அந்த இருக்கையில் அமர வைத்தார். தான் செயலாளராக இருந்து அவருக்கு தொண்டாற்றினார்.
Satyamurthy We must all work together for our community.
பதவியை விட பாசமே பெரிது என்று வாழ்ந்த அரசியல்வாதிகள் அவர்கள்.
The areas we need to develop.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று மார்ச் இருபத்தி எட்டு காமராஜரின் வாழ்வில் இருள் சூழ்ந்தது.
Yes, but we must ensure everyone is on board.
Yes, doctor.
சிறைவாசம் தந்த உடல்நலக் குறைவால் Sathyamoorthy மரணமடைந்தார். தன் அரசியல் தந்தை இறந்தபோது Kamarajar உடைந்து போனார். ஆனால் அவர் அழுதோடு நிற்கவில்லை.
I never meant for this to happen.
Sathyamoorthy யின் குடும்பத்தை தன் குடும்பமாக ஏற்றார்.
Please forgive
அவர் மகள் லக்ஷ்மியின் திருமணத்தை தந்தையாக இருந்து நடத்தி வைத்தார்.
me. These sacred waters, I bless your union.
Thank you, Uncle Vidya.
குரு பக்தி என்பதற்கு இதைவிட சிறந்த இலக்கணம் இருக்க முடியாது. இந்தியா சுதந்திரம் அடைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு தேர்தலில் காங்கிரஸ் ஆட்டம் கண்டது. மூத்த தலைவர் ராஜாஜி முதலமைச்சரானார். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றில் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் தமிழகத்தையே கொந்தளிக்க வைத்தது. தப்பன் தொழிலை மகன் செய்ய வேண்டுமா, படிக்கக்கூடாதா என்று திராவிடர் கழகமும் திமுகவும் போர்க்கொடி தூக்கின. காங்கிரசுக்குள்ளேயே எதிர்ப்பு கிளம்பியது. அந்த எதிர்ப்பின் மையம் Kamarajar. ஏழை பிள்ளைகள் படிக்க பள்ளிக்கு வருகிறார்கள், அவர்களை தடுத்து திருப்பி அனுப்பவா இந்த திட்டம் என்று Kamarajar சீறினார்.
This carries the full. I understand.
மக்கள் எதிர்ப்பால் ராஜாஜி பதவி விலகினார்.
This is outrageous.
அடுத்து யார்?
We cannot proceed without proper You're delaying the process every day, and you're us all.
போட்டி இருந்தது. ஆனால் எம்எல்ஏக்களின் முழு ஆதரவு அந்த படிக்காத மேதைக்கே இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு ஏப்ரல் பதிமூன்று தமிழ் வருட பிறப்பன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார் Kamarajar.
Present this to you with the deepest trust. I accept May it guide us.
பலர் சிரித்தார்கள். ஆங்கிலம் தெரியாத, பள்ளிக்கூடம் செல்லாத ஒருவர் எப்படி மாநிலத்தை ஆளப்போகிறார், கோப்புகளை எப்படி படிப்பார் என்று கேலி பேசினார்கள்.
Figures are conclusive. We must consider the implications.
அவர்களுக்கு தெரியாது இனி வரப்போவது தமிழ்நாட்டின் பொற்காலம் என்று.
We proceed. Very well. Thank you for being here. I hope my words still bring you peace and encouragement.
அவர்களுக்கு தெரியாது இந்த மனிதர் பள்ளிக்கூடங்களை பூட்ட வரவில்லை, திறக்க வந்திருக்கிறார் என்று.
Remember, you're stronger than you think.
வரலாறு மெல்ல சிரித்துக் கொண்டது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள். பதவியேற்றவுடன் அவர் கேட்ட முதல் கேள்வி, நம்ம ஊர்ல எத்தனை பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போறாங்க? பதில் அதிர்ச்சியாக இருந்தது, மிக குறைவு. காரணம், பள்ளிக்கூடங்களே இல்லை. Kamarajar ஒரு அதிரடி உத்தரவை போட்டார். முன்னூறு மக்கள் தொகை உள்ள ஊராக இருந்தால் அங்கே ஒரு ஆரம்ப பள்ளி இருக்க வேண்டும். ஐந்து மைல் தூரத்திற்கு ஒரு உயர்நிலை பள்ளி இருக்க வேண்டும். பணமில்லை என்று அதிகாரிகள் தயங்கினார்கள். பிள்ளைகள் படிப்புக்கு முன்னாடி கணக்கு வழக்கெல்லாம் பார்க்காதீங்க, பள்ளிக்கூடத்தை திறங்க என்றார் அந்த படிக்காத மேதை. ஒரே ஆண்டில், ஆம், ஒரே ஆண்டில் ஆறாயிரம் பள்ளிகள் திறக்கப்பட்டன.
United and move forward with courage.
வெறும் பள்ளிகளை மட்டும் திறக்கவில்லை, ஏழை மாணவர்களுக்கு இலவச சீருடை, காலணிகள் வழங்கப்பட்டன.
Perseverance will lead us to triumph.
பதினொன்றாம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். ராஜாஜி மூடிய ஆறாயிரம் பள்ளிகளையும் மீண்டும் திறந்தார். கூடுதலாக பனிரெண்டாயிரம் பள்ளிகளை புதிதாக கட்டினார்.
Okay, two times four is twelve.
தமிழகம் முழுக்க அ ஆ இ ஈ என்ற ஓசை ஒலிக்கத் தொடங்கியது.
Exactly, good. Now three times five.
பள்ளிகள் திறந்தாயிற்று, ஆனால் மாணவர்கள் வரவில்லை. ஏன்? ஒருமுறை சுற்றுப்பயணத்தில் இருந்தபோது ஆடு மேய்க்கும் சிறுவனை பார்த்து Kamarajar கேட்டார், ஏண்டா தம்பி பள்ளிக்கூடம் போகல?
Them graze
அந்த சிறுவன் வெகுளித்தனமாகச் சொன்னான், பள்ளிக்கூடம் போனா சோறு போடுவாங்களா ஐயா?
Of course.
சோறு போட்டா நான் போறேன்.
Life moves fast.
அந்த வார்த்தை காமராஜரின் இதயத்தில் சம்மட்டியால் அடித்தது போல் இருந்தது.
We have to cherish every moment before it's gone.
சோறு இல்லை என்றால் படிப்பு இல்லை என்ற உண்மையை அவர் உணர்ந்தார்.
This stew is looking great.
பிறந்தது சரித்திர திட்டம், மதிய உணவு திட்டம், MidDayMealScheme.
Yes, it's almost ready. The rice is perfect. Great job, everyone.
உலகிலேயே முதன்முறையாக ஒரு அரசாங்கம் தன் பிள்ளைகளுக்கு பள்ளியிலேயே உணவு சமைத்து போட்டது இங்குதான். அதிகாரிகள் எதிர்த்தார்கள். இதற்கு பல கோடி செலவாகுமே என்றார்கள். Kamarajar சொன்னார், என் மக்கள் பிச்சை எடுத்தாவது வரி கட்டுவார்கள், என் பிள்ளைகளுக்கு சோறு போடு.
Is it good? Good.
வறுமை பள்ளியின் வாசலை விட்டு விரட்டப்பட்டது. பசிக்காக பள்ளிக்கு வந்தவர்கள் மெல்ல படிப்பை நேசிக்கத் தொடங்கினார்கள்.
All right. Who can tell me the step?
மாணவர் சேர்க்கை கிடுகிடுவென உயர்ந்தது.
You in the blue vest.
கல்வி மட்டும் போதுமா?
Go ahead.
வயிறு நிறைய வேண்டுமே. விவசாயத்தை பெருக்க நதிகளை தடுத்து நிறுத்தினார். மணிமுத்தாறு, வைகை, அமராவதி, சாத்தனூர், ஆரணியாறு என ஒன்பது ஆண்டுகளில் ஒன்பது பெரிய அணைகள் கட்டப்பட்டன. கீழ்பவானி திட்டம் மூலம் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் பாசன வசதி பெற்றது. உணவு உற்பத்தியில் தமிழ்நாடு தன்னிறைவு பெற்றது.
Look at these greens, a great harvest.
விவசாயம் மட்டுமல்ல, தொழில்துறையிலும் ஒரு புரட்சி.
Yeah, the irrigation really paid off.
The soil is perfect this year.
பிரதமர் Nehru விடம் வாதாடி போராடி பல தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தார். நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், திருச்சியில் பாரத மிகுமின் நிறுவனம் பிஹெச்இஎல், ஊட்டியில் ஹிந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ், சென்னையில் ரயில் பெட்டி தொழிற்சாலை ஐசிஎஃப். இன்று தமிழ்நாடு இந்தியாவின் தொழிற்சாலைகளின் தலைநகரம், இண்டஸ்ட்ரியல் ஹப் என்று அழைக்கப்படுகிறது என்றால் அதற்கான அஸ்திவாரத்தை அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே போட்டவர் Kamarajar. எல்லா கிராமங்களுக்கும் மின்சாரம், எல்லா ஊர்களுக்கும் தார் சாலை. தமிழ்நாடு நவீனமயமானது. ஆட்சி அதிகாரம் காங்கிரஸ் கட்சியை மெல்ல மெல்ல மாற்றிக் கொண்டிருந்தது. தலைவர்கள் மக்களிடமிருந்து விலகி சொகுசு வாழ்க்கைக்கு பழகிவிட்டார்கள் என்பதை Kamarajar கவனித்தார். மூன்று இடைத்தேர்தல்களில் காங்கிரஸ் தோற்றது அவருக்கு அபாயமணியாக ஒலித்தது. கட்சி இருந்தால் தான் ஆட்சி. கட்சியை காப்பாற்ற வேண்டுமானால் மூத்த தலைவர்கள் பதவியை விட்டுவிட்டு மக்களிடம் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தார். இது வெறும் சொல்லல்ல, செயல்.
Is deteriorating.
உலக அரசியலிலேயே நடக்காத ஒரு விசித்திரம் நடந்தது.
I agree, but we must be cautious.
பிரதமர் Nehru வை சந்தித்தார். நான் என் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன், கட்சி பணிக்கு செல்கிறேன், என்னைப் போலவே மற்ற மூத்த தலைவர்களும் வரட்டும் என்றார்.
Indeed.
Nehru அதிர்ந்து போனார். லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், ஜெகஜீவன் ராம், எஸ் கே பாட்டீல் என இந்தியாவின் பெரும் தலைவர்கள் அனைவரும் தங்கள் பதவிகளை தூக்கி எறிந்தார்கள்.
இதுதான் வரலாற்றில் KPlan என்று அழைக்கப்படுகிறது.
Fellow citizens, we gather to affirm our unity and resolve.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று அக்டோபர் இரண்டு காந்தி பிறந்த நாளில் அதிகாரத்தை உதறிவிட்ட சாதாரண மனிதராக வெளியே வந்தார் Kamarajar. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர், all India Congress president என்ற மிகப்பெரிய மகுடம் அவர் தலையில் சூட்டப்பட்டது.
Together, we will build a stronger nation. We interrupt this broadcast to bring you breaking news.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு மே இருபத்தி ஏழு இந்தியாவின் ஒளி அணைந்தது.
Jawaharlal Nehru, Prime Minister of India, passed away.
பண்டிதர் Jawaharlal Nehru மறைந்தார். தேசம் நிலைகுலைந்தது. பாகிஸ்தானும் சீனாவும் எல்லையில் காத்திருக்கின்றன. உள்நாட்டில் வறுமை. Nehru வுக்கு பிறகு இந்தியா சிதறுண்டு போகும் என்று மேற்கத்திய நாடுகள் ஆரூடம் கூறின. அடுத்து யார் என்ற கேள்வி பூதாகரமாக எழுந்தது. காங்கிரஸ் கட்சிக்குள் பதவிச் சண்டை வெடிக்கும் நிலை. அப்போது அனைவரின் பார்வையும் ஒரு மனிதர் மீது குவிந்தது.
We must consider the long-term implications.
Congress தலைவர் Kamarajar. Morarji Desai பிரதமர் பதவிக்கு தீவிரமாக முயன்றார்.
The immediate risks are too high.
ஆனால் Kamarajar நிதானமாக காய்களை நகர்த்தினார். அவர் தனக்காக பதவியை கேட்கவில்லை. கட்சி உடையக்கூடாது என்பதில் குறியாக இருந்தார். ஒவ்வொரு எம்பியிடமும் தனித்தனியாக கருத்து கேட்டார். சாதுரியமாக, சத்தமில்லாமல் Lal Bahadur சாஸ்திரியை முன்னிறுத்தினார்.
I hereby present this document. I accept it with honor.
எளிமையான சாஸ்திரி பிரதமரானார். காமராஜரின் கணிப்பு பொய்யாகவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து போரில் சாஸ்திரி இந்தியாவை திறம்பட வழி நடத்தினார். ஆனால் விதி மீண்டும் விளையாடியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு ஜனவரி பதினொன்று தாஷ்கண்டில் Shastri திடீரென மரணமடைந்தார்.
Despite the compromise, it deserves Agreed. Framework is a good start.
இந்தியா மீண்டும் ஒரு தலைவனை இழந்து தவித்தது. மீண்டும் அதே கேள்வி, அடுத்து யார்? இம்முறை மொரார்ஜி தேசாய் விடுவதாக இல்லை. போட்டி வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தார்.
The situation is more serious than we realize. We must act now.
Kamarajar ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்தார்.
Our future depends on the decisions we make today.
Nehru வின் மகள் இந்திரா காந்தியை தேர்வு செய்தார். பலர் எதிர்த்தார்கள். அவருக்கு அரசியல் அனுபவம் போதாது, அவர் ஒரு ஊமை பொம்மை என்று கேலி செய்தார்கள்.
This is our
ஆனால் Kamarajar இந்திராவின் திறமை மீது நம்பிக்கை வைத்தார்.
Yes, our strength. We are with you. Good. Let us proceed.
அல்லது அவரால் கட்சியை ஒன்றிணைக்க முடியும் என்று நம்பினார். வாக்கெடுப்பு நடந்தது. காமராஜரின் ஆதரவு இருந்ததால் IndiraGandhi வெற்றி பெற்றார்.
My fellow citizens, we stand at a pivotal moment. With your support, we will forge a stronger India.
இந்தியாவின் முதல் பெண் பிரதமரை அரியணையில் அமர்த்திய பெருமை அந்த படிக்காத மேதையையே சாரும்.
It's so good to see
Too. I've
இரண்டு முறை இந்திய ஜனநாயகத்தை சிதறாமல் காப்பாற்றிய அந்த தருணத்தில்தான் உலகம் அவரை Kingmaker என்று கொண்டாடியது.
Let's not wait so long next time.
டெல்லியே அவர் காலடியில் இருந்தது. ஆனால் அவர் கால்களோ எப்போதும் தரையில்தான் இருந்தன. காலம் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தேர்தல் வந்தது. சூழல் மாறியிருந்தது. Hindi எதிர்ப்பு போராட்டம் தமிழகத்தையே உலுக்கியது. அரிசி பற்றாக்குறை மக்களை வாட்டியது. மறுபுறம் திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அண்ணாவின் தலைமையில் பெருமலையாக எழுந்தது. Kamarajar நம்பினார், என் மக்கள் என்னை கைவிட மாட்டார்கள், நான் செய்த நன்மைகள் பேசும் என்று நம்பினார். ஆனால் ஜனநாயகம் சில நேரங்களில் கொடூரமானது.
சொந்த ஊரான விருதுநகரிலேயே, தான் வளர்த்த மண்ணிலேயே Kamarajar தோற்கடிக்கப்பட்டார். அவரை எதிர்த்து போட்டியிட்டவர் சீனிவாசன் என்ற கல்லூரி மாணவர். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வீழ்ந்தது. அண்ணா முதலமைச்சரானார். டெல்லியில் IndiraGandhi ஜெயித்தாலும் காமராஜரின் கிங் மேக்கர் கிரீடம் சரிந்தது.
Stories are the threads that weave our lives together.
அதிகாரத்தை இழந்ததை விட மக்களின் அன்பு குறைந்ததோ என்று எண்ணியே அவர் கலங்கினார்.
They carry the wisdom of the past into our present.
அடுத்த இடி காங்கிரஸ் பிளவு. தான் யாரை பிரதமராக்கினாரோ அந்த இந்திரா காந்தியே கட்சியை உடைத்தார். Kamarajar பழைய தலைவர்களுடன், ஸ்தாபன காங்கிரசுடன் நின்றார். ஆனால் காலம் இந்திராவின் பக்கம் இருந்தது. நாகர்கோவில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் டெல்லி சென்றாலும் அவரால் பழைய அதிகாரத்தை செலுத்த முடியவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து ஜூன் இருபத்து ஐந்து இந்தியா முழுவதும் இருள் சூழ்ந்தது. IndiraGandhi நெருக்கடி நிலையை அறிவித்தார். எதிர்க்கட்சி தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பத்திரிகைகளின் வாய் மூடப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரரான காமராஜரால் இந்த ஜனநாயக படுகொலையை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என் தேசம் எங்கே செல்கிறது என்று புழுங்கினார். மன உளைச்சல் அவர் உடல் நிலையை சிதைத்தது. அக்டோபர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து Gandhi Jayanthi.
Oh, can you hear me? Stay with us. Repeat. He's conscious. Get doctor.
மதியம் உணவருந்திவிட்டு ஓய்வெடுக்கச் சென்றார். நெஞ்சு வலிப்பதாகச் சொன்னார்.
It's never easy.
மருத்துவர் வருவதற்குள் அந்த மாபெரும் இதயம் துடிப்பதை நிறுத்திக் கொண்டது. எந்த ஆரவாரமும் இல்லாமல் தான் வாழ்ந்த வாழ்க்கையைப் போலவே மிக எளிமையாக விடைபெற்றார். செய்தி பரவியதும் தமிழகம் ஸ்தம்பித்தது. எங்கள் ஐயா போய்விட்டாரே என்று ஏழைகள் கதறினார்கள். லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீருடன் அவரை வழி அனுப்பி வைத்தார்கள். இறக்கும்போது அவரிடம் இருந்த சொத்து சில சட்டை வேட்டிகள் மற்றும் நூற்று முப்பது ரூபாய்கள். அவர் போய்விட்டார். ஆனால் அவர் ஏற்றி வைத்த கல்வி விளக்கு இன்றும் கோடிக்கணக்கான வீடுகளில் எரிந்து கொண்டிருக்கிறது. அவர் கட்டிய அணைகள் இன்றும் நம் தாகம் தீர்த்து கொண்டிருக்கின்றன. இன்று நாம் அனுபவிக்கும் இந்த வளர்ச்சி, இந்த நாகரீகம் அனைத்தும் அந்த படிக்காத மேதை நமக்கு இட்ட பிச்சை. வரலாற்றில் மன்னர்கள் வரலாம், மாவீரர்கள் வரலாம், ஆனால் கர்ம வீரர்கள் அபூர்வமாகவே பிறக்கிறார்கள். அவர் பெயர் Kamarajar.
You all bring such joy to my heart.
அவர் வாழ்ந்தது ஒரு வாழ்க்கை அல்ல, அது ஒரு பாடம்.
And I you, my dear ones.
வாழ்க அவர் புகழ். ஜெய்ஹிந்த்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.